படங்களின் பெயர் சொல்லி பொருட்களை எடுக்கலாமா? சாய்க்குட்டி, நீங்க என்ன படம் வச்சிருக்கீங்க? யுவனிகா எந்திரிங்க, ஆப்பிள் எடுங்க. என்னது? ஆ, நில்லுங்க. லலிதா, நீங்க என்ன வச்சிருக்கீங்க? எந்திரி. நகுல்குட்டி எந்திரி, என்ன வச்சிரு எடுங்க. அது என்னது? Very good. Shivani, நீங்க என்ன வச்சிருக்கீங்க? Very good. Lakshi எந்திரி, கத்திரிக்காய் எடுங்க. என்னது? Very good. Vijayalakshmi, நீங்க என்ன வச்சிருக்கீங்க? ஏய், நல்லா பாருங்க, அது என்ன காய்? Very good. Padeeswaran, carrot எடுங்க. என்னது? புவிதா, நீங்க என்ன வச்சிருக்கீங்க குட்டி? சத்தமா சொல்லு. ஆ, வேறு ஹரிசும் வரிசையாவும் எந்திரிங்க, வாழைப்பழம் எடுங்க. வரிசையா எந்திரிங்க, வாழைப்ப வாழைப்பழம் எடுங்க. இன்னொன்று இருக்கு பாருங்க. Very good. எல்லாரும் காட்டுங்க, எல்லாரும் காட்டுங்க, பழத்தை எல்லாமே காட்டுங்க. வெரி குட். எல்லாரும் கிளாப் அடிக்கோங்க, நல்லா கிளாப் அடிக்கோங்க. ஆ, நல்லா கிளாப் அடிக்கோங்க.